Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் 2025ஆம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நீங்க மேசராசியில பிறந்த உங்களுக்கு இந்த 2025 எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத தான் நாம் இப்போ பார்க்குறோம். இந்த 2025ல மேசராசியில பிறந்தவங்களுக்கு முக்கியமான கிரகங்கள்லாம் பயிற்சி ஆகிறது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் நம்ம எல்லோருடைய வாழ்க்கையிலுமே மிகப்பெரிய மாற்றம் கண்டிப்பாக இருந்துகிட்டு இருக்கு. காரணம் என்னன்னா, இந்த 2025 மார்ச் மாதம் 29ஆம் தேதி சனி பகவானுடைய பெயர்ச்சி இருக்கு. இது வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானத்துல 11ஆம் இடத்துல இருந்த சனி பகவான் இப்போ உங்களோட ராசிக்கு 12ஆம் இடத்துக்கு வர்றார். இந்த 2025 மே மாசம் 14ஆம் தேதி குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்திலிருந்து 3ஆம் இடத்துக்கு போறார். ராகு கேது எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த வருஷம் மே மாசம் 18ஆம் தேதி இது வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல இருந்த ராகு பகவான் 11ஆம் இடத்துக்கும், கேது பகவான் 6ஆம் இடத்துல இருந்து 5ஆம் இடத்துக்கும் பெயர்ச்சி ஆகுறாங்க. ஆக இந்த 2025ல சனி பகவான், குரு பகவான், ராகு கேது ஆக முக்கியமான கிரகங்கள் அத்தனையுமே பெயர்ச்சியில இருக்காங்க. இந்த பெயர்ச்சி நம் எல்லோருடைய வாழ்க்கையிலும் மாற்றங்களை செய்ய இருக்கு. அப்படி பார்க்கிற போது இந்த கிரகங்களுடைய பயிற்சி, இந்த கிரகங்கள் எங்கெல்லாம் நிற்கிறாங்க, எல்லா கிரகங்களுக்கும் பார்வை இருக்கு, இந்த பார்வையினுடைய பலன். அடுத்தபடியாக மற்ற கிரகங்களுடைய பார்வை. அது மட்டும் இல்லை, இந்த கிரகங்கள் முக்கியமான இந்த 4 கிரகங்களும் செல்லக்கூடிய நட்சத்திரத்துல வரக்கூடிய பலன்கள், இதெல்லாம் கணக்கில் எடுத்துக்கிட்டு தான் இப்ப நம்ம பொது பலன்களுக்கு போறோம். ஒரு பேசிக்கலா ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கங்க, எல்லா கிரகங்களும் நன்மையை செய்யும், எல்லா கிரகங்களும் தீமையை செய்யும். இங்க பாத்தீங்கன்னா நமக்கு குரு பகவான் ஜாதகத்துல செஞ்சாருன்னா சனி செய்ய மாட்டாரு. ஒருவேளை குருவும் சனியும் ஏதாவது நமக்கு நன்மை செய்வதாக இருந்தால் ராகு செய்ய மாட்டாரு. இதை 3 கிரகங்களும் செஞ்சாலும் கேது பகவான் செய்ய மாட்டார். ஆக நம்ம எல்லோருமே ஏதோ ஒரு விதத்துல கிரகங்களுடைய கட்டுப்பாட்டுல தான் நாம் அத்தனை பேரும் வாழ்ந்தாக வேண்டிய ஒரு சூழ்நிலையில இருக்கோம். இதை எல்லாமே மனசுல வச்சுக்கோங்க. இந்த அடிப்படையில பார்க்கிற போது இப்ப இந்த 2025 மேசராசி பலன்களை நம்ம எப்படி பார்க்கிறோம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் இந்த வருஷம் உங்களுக்கு என்ன பினான்சியல் பொசிஷன் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம்.
அடுத்தபடியாக உங்களுடைய ப்ரொஃபஷன் எப்படி இருக்கு, உங்களுடைய ஜாப், உங்களுடைய கரியர் எப்படி இருக்குங்கிறத பார்க்குறோம். அடுத்து நீங்க பிஸ்னஸ் பண்றவங்களுக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். அடுத்தபடியாக இந்த ஆண்டு நம்முடைய கல்வி, எஜுகேஷன், குறிப்பா அண்டர் எஜுகேஷன், ஹையர் ஸ்டடி எப்படி இருக்குங்கிறத பார்க்குறோம். அது மட்டுமல்ல, இந்த வருஷத்துல யாருக்கெல்லாம் மேரேஜ் இருக்கு, அது எப்படிப்பட்ட மேரேஜ், லவ் மேரேஜா அரேஞ்ச் மேரேஜா அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்குறோம். எல்லாத்துக்கும் மேல இந்த வருஷம் கிட்ஸ் இருக்கா, குழந்தைகள் இருக்கா, யாருக்கெல்லாம் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படிங்கிற டாபிக்கையும் பார்க்க போறோம். அடுத்து நீங்க ஏதாவது பொலிட்டிக்கல்ல இருந்தீங்கன்னா அரசியல் வாழ்க்கை, மற்ற நமக்கெல்லாம் என்ன மாதிரியான யோகங்கள், இது அத்தனையுமே நாம இந்த வீடியோ தொகுப்புல பார்க்க இருக்கிறோம். பொறுமையா கேளுங்க. ஏன்னா மூணு முக்கியமான கிரகங்கள் நமக்கு குரு, சனி, ராகு, கேது பெயர்ச்சி அந்தந்த காலகட்டங்கள்ல நமக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத தான் நாம இப்ப பார்க்குறோம். ஃபர்ஸ்ட் இந்த தடவை நம்முடைய பினான்சியல் பொசிஷன், பொருளாதார நிலைகள். மேசராசியில பிறந்த உங்களுக்கு மே மாசத்துக்கு அப்புறம் குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல இருந்து 3ஆம் இடத்துக்கு போறார். ஆக இந்த மாதம் மே மாதம் வரைக்கும் உங்க கையில பணம், தனம், பொருள் இருக்கும். மே மாசத்துக்கு அப்புறம் எனக்கு பணம் இருக்காதா கையில அப்படின்லாம் கேட்க வேண்டாம். ஏன்னா உங்களுக்கு இயற்கையிலேயே உங்க ராசிக்கு 12ஆம் இடத்துக்கு சனி பகவான் மார்ச் மாசம் வந்துருவாரு எண்டுல. ஆக சனி உங்களுக்கு ஏழரை சனியாக ஆரம்பிப்பார். ஆக மேசராசியில பிறந்த நீங்க ஏழரை சனின்னு பெருசா யாரும் ஒன்றும் ஒரி பண்ணாதீங்க. எப்பயுமே பேசிக்கலி ஒரு விஷயம் தெரிஞ்சுங்க, ஏழரை சனியில தான் நம்ம வாழ்க்கையில எல்லாருடைய வாழ்க்கையிலையும் மாற்றங்கள் நடக்கும். யாருக்கெல்லாம் எஜுகேஷன் இருக்கோ எஜுகேஷனை கொடுப்பார். யாருக்கெல்லாம் ஜாப் தேடிட்டு இருக்குமா வேலையை கிடைக்கும். யாருக்கெல்லாம் இது வரைக்கும் திருமணம் நடக்கல திருமணம் நடக்கும். யாருக்கெல்லாம் பெரிய லெவல்ல நல்ல காரியங்கள் நடக்க வேண்டியது இருக்கோ அது அத்தனையுமே ஏழரை சனியில தான் உண்டு. அந்த அடிப்படையில பார்க்கிற போது சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துக்கு வர்றது ஒரு பக்கம் நன்மை தான். அந்த சனி பகவான் உங்களுடைய 2ஆம் இடத்தை பார்த்துக்கிட்டே இருப்பார். ஸோ அந்த சனி பகவானுடைய பார்வை மார்ச் 8ல வர்றதுனால உங்க கையில நீங்க எவ்வளவு சம்பாதிச்சாலும் பணம் செலவாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா 12ஆம் இடத்துல சனி இருக்கிறதுனால நீங்க ஒண்ணு எதுலையாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், இல்லைன்னா உங்க கையில இருக்கக்கூடிய பணங்கள் செலவாவதற்கான வாய்ப்பு இருக்கு. பட் வருமானங்கள் இருக்கான்னா கண்டிப்பா இருக்கு. ஆக மே மாதம் வரை யாரெல்லாம் பேச்சின் மூலமாக வருமானத்தை சம்பாதிக்கிறீங்களோ உங்களுக்கு நல்ல வருமானங்கள் சம்பாத்தியங்கள் இருக்கு. ஸோ உங்களுக்கு நம்ம சம்பாத்தியம் மட்டுமல்ல, இந்த காலங்கள்ல நம்ம செலவு பண்றதுக்கான வாய்ப்புகளும் நிறைய இருந்துகிட்டே இருக்கு. அடுத்தபடியாக இந்த ஆண்டுல நம்முடைய முதல்ல சொன்ன மாதிரி நம்முடைய ப்ரொஃபஷன் எப்படி இருக்கு, ஜாப் எப்படி இருக்குங்கிறத பார்க்குற, கரியர் எப்படி இருக்குன்னு. ஸோ உங்களுடைய மேசராசிக்கு உங்களுடைய சர்வீஸ் ஸ்தானத்தை யார் பார்க்குறாருன்னா சனி பகவான் பார்த்துக்கிட்டே இருக்கார் மார்ச் எண்டுக்கு அப்புறம். ஸோ அவருடைய பயிற்சிக்கு அப்புறம் உங்களுடைய 6ஆம் இடத்தை பார்க்கக்கூடிய இந்த வருஷத்துல யாருக்கெல்லாம் பெரிய லெவல்ல வேலை தேடிட்டு இருக்கீங்களோ டெஃபினட்டா உங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு நிறைய உண்டு. இங்க பாத்தீங்கன்னா சனி பகவான் உங்களுடைய 6ஆம் இடத்தை பார்க்கறதுனால ஸோ நான் ரொம்ப நாளா வேலை தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு டெஃபினட்டா வேலை உண்டு. நீங்க பார்க்கும் வேலையை விட்டு வெளியில வந்துட்டீங்க அப்படிங்கிறவங்களும் முயற்சி பண்ணுங்க, பெட்டர் ஜாப் இருக்கு. அது இல்லாம நீங்க வேலையை விட்டு வெளியேற்றப்பட்டவங்களுக்கும் நல்ல ஜாப் கிடைப்பதற்கான வாய்ப்பு உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கு. ஏன்னா சனி பகவானுடைய பார்வை உங்களுடைய சர்வீஸ் ஸ்தானத்துக்கு இருக்கிறதுனால நீங்க எந்த சர்வீஸ்ல வேணாலும் இருங்க, நீங்க கவர்மெண்ட் சர்வீஸ்ல இருக்கலாம், அல்லது பிரைவேட் செக்டார்ல இருக்கலாம், அல்லது எனி அதர் எம்என்சில ஒர்க் பண்றவங்களாக இருக்கலாம், ரெப்யூட்டட் கன்சர்ன்ல இருக்கலாம், எதில் வேணாலும் ஒர்க் பண்றவங்களா இருந்தாலும் உங்களுடைய ப்ரொஃபஷன், உங்களுடைய கரியர் ஜாப்பை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷம் சனி பகவானுடைய பார்வையினால உங்களுக்கு நல்ல வேலை கிடைப்பதற்கான வாய்ப்பு நிறைய உண்டு. வேலை கிடைக்கிறது மட்டுமல்ல, யாரெல்லாம் வேலையில ப்ரொமோஷனை எதிர்பார்க்கிறீங்களோ கண்டிப்பா உங்களுக்கு இருக்கு. அது மட்டுமல்ல, உங்களுக்கு பெரிய லெவல்ல ஏதாவது இன்க்ரிமெண்ட் கிடைக்கணுமானா கண்டிப்பா கிடைக்கும். வேற மானிட்டரி பெனிஃபிட் எதிர்பார்த்தீங்கன்னா கிடைக்கும். இன்சென்டிவ் எதிர்பார்க்குறீங்க, போனஸ் எதிர்பார்க்குறீங்கன்னா இது அத்தனையும் இந்த வருஷம் இருக்கு. ஆக இந்த வருஷம் எவ்வளவுக்கு எஃபர்ட் எடுத்து நீங்க பண்றீங்களோ உங்களுடைய ப்ரொஃபஷன்ல அவ்வளவுக்கு நீங்க சக்சஸ் பண்ணுவீங்க. அதற்கான ஒரு வாய்ப்பு சந்தர்ப்பத்தை சனி பகவான் உங்களுக்கு கொடுப்பார். இங்க நீங்க ஒரு பேசிக்கலா ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும். உங்களுக்கு சனி பகவான் எவ்வளவுக்கு எவ்வளவு வேலையை கொடுக்குறாரோ அந்த அளவுக்கு ராகு கேது பயிற்சியில மே மாசம் 18ஆம் தேதிக்கு அப்புறம் கேது பகவான் உங்களுடைய 5ஆம் இடத்துக்கு வருவார். ஆக 5ஆம் இடம் நீங்க பார்க்கும் வேலையை விட்டு வெளியில வர வேண்டிய காலம் அல்லது வெளியேற்றப்பட வேண்டிய காலம். ஸோ மே மாசத்துக்கு அப்புறம் உங்களுடைய ஜாப்ல நீங்க கவனமா இருங்க. வேற வேலை தேடுறவங்க அல்லது விஆர்எஸ்ல வர்றவங்க, ஆட்டோமேட்டிக் ரிட்டையர்மெண்ட் ஆகிறவங்களுக்கு பிரச்சனை இல்லை. பாக்கி இருக்கக்கூடியவங்க நல்லா வேலையில கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணுங்க. வேற நல்ல வேலை கிடைக்கிற வரைக்கும் அவசரப்பட்டு இருக்கிற கம்பெனியை விட்டுற வேண்டாம், அல்லது பேப்பர் போட வேண்டாம். இது ரொம்ப முக்கியம். ஒருவேளை உங்களுக்கு ஜாபே போயிருச்சுனால நீங்க ஒரி பண்ணாதீங்க. கண்டிப்பாக சனி பகவான் உங்களுக்கு வேலையை கொடுப்பார். ஆக ரெண்டு மாறுபட்ட கிரகங்கள்ல மாறுபட்ட பலன்கள் உங்களுக்கு நடக்கும். மார்ச் மாசத்துக்கு அப்புறம் உங்களுக்கு வேலையில நல்ல முன்னேற்றம், வருமானம், சம்பாத்தியம் சொல்லிட்டேன். அதே சமயத்துல மே மாசத்துக்கு அப்புறம் கேது பகவான் உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துக்கு வர்றது உங்களுடைய ப்ரொஃபஷன்ல நீங்க ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய காலம். ஆக உங்களுக்கு வேலை இல்லாமல் இல்லை, வருமானம் இல்லாமல் நல்லா இருக்கு. அது மட்டும் இல்ல, யாரெல்லாம் நீங்க வந்து பெரிய லெவல்ல காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதுறீங்களோ சக்சஸ் பண்ணுவீங்க. பெரிய லெவல்ல லோனுக்கு அப்ளை பண்றவங்களுக்கு கடினமான போராட்டத்துக்கு இடையில அந்த லோன் கிடைக்கும். என்ன பர்பஸ்க்காக லோன் அப்ளை பண்ணியிருக்கீங்களோ அந்த காரண காரியங்கள் அத்தனையும் உங்களுக்கு ஃபுல்ஃபில் ஆகிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்கு. ஸோ மேசராசியில பிறந்தவங்களுக்கு உங்களுடைய ப்ரொஃபஷன் பார்த்தோம். இப்போ பிஸ்னஸ் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். பிஸ்னஸ் அப்படின்னு சொன்னாலே நீங்க வந்து என்ன மாதிரியான பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்தாலும் சரி, நீங்க வந்து சொந்த பிஸ்னஸ் பண்ணாலும் சரி, அல்லது உங்களுடைய பிஸ்னஸ்ல நீங்க பார்ட்னர்ஷிப்போடு பண்ணாலும் சரி, அந்த பிஸ்னஸை நீங்க ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரியில அல்லது லார்ஜ் ஸ்கேல் இண்டஸ்ட்ரியில பண்ணாலும் சரி, அல்லது நீங்க சர்வீஸ் ஓரியன்டா பண்ணாலும் சரி, அல்லது நீங்க மேனுஃபேக்சரிங் பண்ணி உற்பத்தி பண்ணி அதுக்கப்புறம் நீங்க சேல்ஸ் பண்ணாலும் சரி, பிஸ்னஸ் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கிற போது மே மாதம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் குரு பகவானுடைய பெயர்ச்சிக்கு அப்புறம் கண்டிப்பாக உங்களுடைய பிஸ்னஸ் டெவலப் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. உங்க பிஸ்னஸ்ல நீங்க என்னெல்லாம் அச்சீவ்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதை எல்லாமே நீங்க கண்டிப்பா அச்சீவ் பண்ணுவீங்க. அதற்கான சூழ்நிலைகள், கிரக சூழ்நிலைகள் உங்களுக்கு உருவாகும். ரொம்ப நாளா நான் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைச்சிட்டு இருக்கிறேன் அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் அப்போ பிஸ்னஸை நீங்க ஸ்டார்ட் பண்றதுக்கான வாய்ப்பு உங்களுக்கு நிறைய கிடைக்கும். அதற்கான சூழ்நிலைகள் எல்லாம் உங்க வாழ்க்கையில உருவாகும். ஆக மே மாசத்துக்கு அப்புறம் சொந்த பிஸ்னஸ் உங்க வாழ்க்கையில நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் வருமானத்தையும் சம்பாத்தியத்தையும் உங்களுக்கு கொடுப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. பெரிய லெவல்ல நீங்க அந்த பிஸ்னஸை பண்றதுக்கான வாய்ப்பு, நீங்க ஒன்றுக்கு மேற்பட்ட பிஸ்னஸ் பண்றது அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட இடத்துல உங்க பிஸ்னஸை டெவலப் பண்றது, இது அத்தனைக்கும் இந்த வருஷம் மே மாசத்துக்கு அப்புறம் உங்களுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்கு. ஒருவேளை நீங்க பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணீங்கன்னா பார்ட்னர் லாபம் அடைவார் அல்லது பார்ட்னரும் லாபம் அடைவார். அவருக்காகவும் நீங்க நிறைய உழைப்பீங்க. அது மட்டுமே இல்லை, நீங்க யாரெல்லாம் எக்ஸ்போர்ட் பண்றீங்க, இம்போர்ட் பண்றீங்க, உங்களுக்கும் இந்த பிஸ்னஸ் மே மாசத்துக்கு அப்புறம் நல்லா இருக்கும். ஒருவேளை உங்களுடைய அவுட்ஸ்டாண்டிங் பணங்கள் எதுவும் வராமல் இருக்கு அப்படிங்கிறவங்களுக்கு வருவதற்கான வாய்ப்பு இந்த மே மாசத்துக்கு அப்புறம் மேசராசியில பிறந்த உங்களுக்கு இருக்கு. ஆக நம்முடைய ப்ரொஃபஷன் ஜாப் பார்த்தோம், அப்புறம் வந்து பிஸ்னஸ் பார்த்தோம். இப்போ உங்களுடைய எஜுகேஷன் எப்படி இருக்குங்கிறத பார்க்கணும். ஸோ எஜுகேஷன் மேச ராசியில பிறந்த உங்களுக்கு உங்களுடைய ஹையர் ஸ்டடி கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணுங்க. அண்டர் எஜுகேஷனை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்லாவே இருக்கு. பட் ஹையர் எஜுகேஷனை பொறுத்த வரைக்கும் நீங்க ரொம்ப ரொம்ப முழுக்க முழுக்க கவனமா இருக்கணும். இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இந்த காலங்களில் மேரிட்டல் லைஃப் எப்படி இருக்கு அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமாக பார்க்குறோம். ஸோ யாருக்கெல்லாம் இது வரைக்கும் திருமணம் நடக்காமல் இருந்ததோ, அவங்க அத்தனை இது வரைக்கும் திருமணத்துக்கு டிலே ஆயிட்டு இருந்ததோ, அது திருமணமே வேண்டாம்னு நினைச்சிட்டு இருந்தவங்க அத்தனை பேருக்கும் மே மாதம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் டெஃபினட்டா உங்களுக்கு மேரேஜ் நடப்பதற்கான வாய்ப்பு நிறைய உண்டு. ஸோ இந்த மேரேஜ் எப்படிப்பட்ட திருமணமாக இருக்கும் அப்படின்னா, மேக்சிமம் உங்களுக்கு லவ் அஃபயர் இருந்ததுன்னா உங்க லவ் சக்சஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. ஸோ மேரேஜில் உங்களுக்கு சாட்டிஸ்ஃபைட் மேரேஜ் லைஃப் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அது மட்டுமல்ல, யாரெல்லாம் செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்றீங்களோ நீங்க தாராளமா ட்ரை பண்ணுங்க. ஏன்னா சனி பகவான் உங்களுடைய 9ஆம் இடத்தையும் பார்ப்பார். ஸோ இரண்டாவது திருமணத்திற்கு வாய்ப்புகள் இருக்கு. லைஃப்ல உங்களுக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட தொடர்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் நிறைய இருக்கு.
ரொம்ப நாளா இஷ்யூஸ் இல்லை, கிட்ஸ் இல்லை, குழந்தை இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு குழந்தைக்கான ஒரு வாய்ப்பு சந்தர்ப்பங்கள் எல்லாம் மேசராசியில பிறந்தவங்களுக்கு உண்டு. ஸோ இந்த குழந்தை பாக்கியம் எப்ப நமக்கு அமையும் அப்படின்னா, ஸோ உங்களுடைய ராசிக்கு சனி பகவான் இருக்கக்கூடிய இந்த காலத்திலே மார்ச் மாசத்துக்கு அப்புறமே அதுக்கான வாய்ப்பு சந்தர்ப்பங்கள்லாம் உங்களுக்கு டெஃபினட்டா இருக்கு. பட் இருந்தாலும் கூட குரு பகவானுடைய பயிற்சிக்கு அப்புறம் உங்களுக்கு அதுக்கான சூழ்நிலைகள் உருவாகும். குழந்தைகளால் மகிழ்ச்சி, சந்தோஷம் இது அத்தனையுமே இருப்பதற்கான வாய்ப்பு நிறையவே உண்டு. இந்த காலங்கள்ல நீங்க ஏதாவது கலைத்துறையில இருக்கிறீங்க அல்லது அரசியல் சார்ந்த துறைகள்ல இருக்கிறவங்களுக்கு 2025 மே மாதம் கடைசியில ராகு கேது பயிற்சிக்கு அப்புறம் உங்களுடைய அரசியல் வாழ்க்கையில் மாற்றம், கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு புகழ் அந்தஸ்து கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் இது அத்தனையும் இருந்துகிட்டே இருக்கு. ஸோ இந்த காலங்கள்ல யாரெல்லாம் பெரிய லெவல்ல கம்பெனி ப்ரொஃபஷன் சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு உங்களுடைய ப்ரொஃபஷன் சேஞ்ச் பண்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. இந்த காலங்கள்ல சேஞ்ச் ஆஃப் ப்ரொஃபஷன் இருக்கு, சேஞ்ச் ஆஃப் பிளேசஸ் இருக்கு, அண்ட் சேஞ்ச் ஆஃப் கம்பெனி இருக்கு. ஏன்னா மேசராசி கீழே 12ஆம் இடத்துல சனி இருக்கார். யாரெல்லாம் முதல்ல நான் சொன்ன மாதிரி ஹையர் ஸ்டடிக்காக அப்ராடு போகணும், ஆன்சைட் போகணும், அப்ராடு போறதுக்கு முயற்சி பண்றவங்களுக்கெல்லாம் படிப்பின் காரணமாக வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்பு இருக்கு. குறிப்பா ஆன்சைட்டுக்கு ட்ரை பண்றவங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. அதுலயும் ரொம்ப நாளா நான் ரிசர்ச் பண்ணிட்டு இருக்கேன், பிஹெச்டி பண்றேங்கிறவங்களுக்கும் அந்த கல்விக்கான வாய்ப்பு நிறையவே இருக்கு. ஏற்கனவே பண்ணிட்டு இருந்தீங்கன்னா நீங்க டெஃபினட்டா பாஸ் பண்ணுவீங்க. குறிப்பா இந்த சனி பகவான் மேசராசிக்கு மார்ச்சுக்கு அப்புறம் வந்ததுக்கு அப்புறம் 12ஆம் இடத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் நீங்க ஏதாவது பிஆருக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், கிரீன் கார்டுக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், வேற கண்ட்ரிக்கு சிட்டிசன்ஷிப்புக்கு அப்ளை பண்ணிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கேங்கிறவங்களுக்கெல்லாம் நல்லது நடப்பதற்கான வாய்ப்பு கண்டிப்பா உண்டு. இந்த வருஷம் முழுவதுமே மேசராசியில பிறந்த உங்களுக்கு சனி பகவான் உங்களுடைய 6ஆம் இடத்தை பார்க்கறதுனால ஒரு பக்கம் உங்களுக்கு நல்ல வேலையாட்களை எதிர்பார்த்து காத்திருந்தீங்கன்னா கிடைப்பாங்க. ஏதாவது காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதிருந்தீங்கன்னா அத்தனையிலுமே பாஸ் பண்ணுவீங்க. இது அத்தனையும் இருந்தால் கூட உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் மிக மிக கவனம். இது ரொம்ப முக்கியமா நீங்க இதை ஃபாலோ பண்ணணும். ஏன்னா சனி பகவான் உங்களுடைய 6ஆம் இடத்தை அதுலேயும் கன்னி ராசியை பார்க்கறதுனால உங்களுக்கு அடி வயிற்றுல பிரச்சனைகள், குறிப்பா முழங்காலுக்கு கீழுள்ள பாகங்கள்ல பிரச்சனைகள், அதுலேயும் உடலில் இனம் காண முடியாத சூழ்நிலைகள், வியாதிகள், சளி தொல்லைகள், asthma, eosinophilia problem, cardiac problem, நுரையீரல் பிரச்சனைகள், இது அத்தனையுமே கூடுவதற்கான வாய்ப்பு இருக்கு. ஆக உடம்புல சின்ன பிரச்சனைனாலும் இந்த வருஷம் மேசராசியில பிறந்த நீங்க கண்டிப்பா நல்ல டாக்டரை கவனிச்சு பாருங்க. இது ரொம்ப முக்கியம். அது மட்டும் இல்லை, இந்த காலங்கள்ல நீங்க தெய்வ அனுகூலத்தை எவ்வளவு தூரத்துக்கு கூட்டுறீங்களோ அவ்வளவு தூரத்துக்கு நல்லது. யாரெல்லாம் இந்த காலங்களில் பெர்மனன்ட் ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்களோ கண்டிப்பாக உண்டு, வாங்குறதுக்கான சூழ்நிலைகள் உங்களுக்கு இருக்கு. அதுலேயும் மே 14ஆம் தேதிக்கு அப்புறம் யாரெல்லாம் வீடு மாறணும், இடம் மாறணும், ஊர் மாறணும்னு நினைச்சீங்களோ டெஃபினட்டா உங்களுக்கு அதுக்கான சூழ்நிலைகள் நிறைய இருக்கு. ஆக இந்த வருஷம் முழுவதுமே நீங்க சிவன் கோயில்ல இருக்கக்கூடிய பைரவருடைய வழிபாடு ரொம்ப முக்கியமா பண்ணுங்க. அது இல்லாம பெருமாள் ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய தன்வந்திரி பகவானை வழிபாடு பண்ணுங்க. குறிப்பாக ஆஞ்சநேயருடைய தரிசனம் ரொம்ப ரொம்ப உங்களுக்கு இந்த வருஷம் முக்கியம். எங்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு சித்தர்களுடைய ஜீவ சமாதி போயிட்டு வாங்க. இது உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கும். நன்றி, வணக்கம்.